நான் வணங்கி நிற்கிட்டோம்.
வணங்கினால் வாழ்த்தினால் அத்துணை வினைகளும் கர்ம வினைகளும் நீங்க பெறும் சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். எவ்வுரையும் எவ்வினையும் உரைக்காதிடினும் அவ்வுரைக்குள் இருக்கும் சூட்சமத்தை அகத்தியன் அறிந்து ஆற்றலாக தடை நீக்கும் ஆசியோடு நல் வளம் காக்கும் ஆசிதனையும் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு நல்நிலையாய் சபை நாடி வந்து சற்சங்க நிகழ்வில் கிளை சபையினுடைய இல்சபை சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் ஆற்றிய அத்தகைய அருளாசியுரை சிவமகா வாலைச்சித்தன் கூறிய ஞான விளக்க ஆசியுரை அத்துணையும் கேட்டு இவ்வாற்றல் உள்ள தலமே இறையாற்றல் உள்ள தலமே இறையமர்ந்தே அத்துணையும் உரைக்கின்றார்கள் என்ற நிலையோடு சபை நாடி மறு தினமே புறப்பட்டு வந்த அந்நிலையே நற்சரணாகதி நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாவும் அறிந்து உமது தடை நிலைகள் யாவும் நீங்கி ஆற்றலாக நல் நல் திரு ஆற்றலோடு வளம் வர சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புத பேராற்றலோடும் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
திருநீர்தனை பெற்றும் வேல்தனை அச்சபையில் பெற்றீர்கள் அல்லவா? திருநீர்தனை பெற்று இல்லமதில் வைத்து வலம் வருகின்ற பொழுது சிவசபையினுடைய ஆற்றல் உமை நாடி வரும். சபை தொடர்போடு கிளை சபை தொடர்போடும் தொடர்ச்சியாக இருக்கின்ற பொழுது ஆற்றலாய் நாடி வரும் சீடர்களுக்கும் உம்மால் இயன்ற நிலைதனை அவர்களுடைய உதவியாக நீராற்றுகின்ற பொழுது அற்புதமாய் ஆசிகள் கிட்டும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.